வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க நமக்கு இந்த ராவு காலம், நல்ல நேரம், கெட்ட நேரம், இது தெய்வத்தின் செயல், இது மேலையெல்லாம் பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க. ஆனால் பாருங்க, இதெல்லாம் நம்புற சீமானுக்கு நேற்று ஒன்று நடந்திருக்குது. சொன்னா நம்ப மாட்டீங்க. சம்பவம் செருப்பான சம்பவம், செருப்புலையே அடிச்ச மாதிரியான சம்பவம். இலை சீமானு ஏதோ சொன்னியே, கருப்பண்ண சாமியா என்னது? சொல் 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 சொல்லு.
என் மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு வேண்டா. கடைசியா கற்பனை சாமி என்னை காப்பாத்துன்னு பிரபாகரன் மகன் என்னை விட்டு இவனுக்கு எது?
என்னடா ஆடியோவே போயிருச்சு, என்னாச்சு? பிரபாகர மகன் என்ன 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 சொன்னீங்க? நீ கருப்பண்ணசாமி பிரபாகர மகன் உன்னை விட்டா யாருக்கும் நாதி இல்லைன்னு சொல்றியா? வேற யாரும் இல்லைன்னு சொல்ல வரியா? என்ன சொல்ல வரா? இல்லை நீ தான் இந்த நாட்டையே காப்பாற்ற வந்த பெரிய வெண்ண அப்படின்னு தான் சொல்ல வர? என்ன சொல்ல வர? ஒருவேளை அந்த கட்டான ஆடியோ இப்படி இருக்குன்னு வச்சுக்குவோம். நான் ஒருத்தன் தானே உங்களையே காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்குவோம். ஆட ஒரு பேச்சுக்கு, அவன் கற்பனைக்கு, அவன் சந்தோஷத்துக்கு வச்சுக்கோங்க. இலைய எழுவடுத்த பயலே, உனக்கு சோறே உன்ற நம்பிக்கை ஓடுறது. என்னடா சம்பாதிக்கிற நீ? எங்க போய் உழைக்கிற? நீ ஏன் பிச்சை எடுத்து திங்கிறேன்னு நீ ஏன் பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது சொல்லிட்ட. சத்தியமா சொல்றேங்க, நான் பிச்சை எடுத்து தாங்க தின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவன் தானே நீ. உனக்கே அடுத்த வேளை சோத்துக்கு வே இல்லாதப்ப நீ எப்படிடா இத்தனை பேர்த்த காப்பாற்ற போற? அதனால தானோ என்னவோ ஆடியோவே ஆட்டோமேட்டிக்காக கட்டாகி போச்சு. ஆனால் ஒன்று உண்மை தம்பி, நீ சொல்கிறது ஆடியோவுக்கே பிடிக்கல, அப்புறம் தானே முன்னோடிக்கு வந்துடுற ஆடியன்ஸ்க்கு எல்லாம் சரி. நீ என்னத்தை பண்ண போறேன்னு இப்படியெல்லாம் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிற, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இந்த ஒட்டுமொத்த மக்களையும் இறுதியாக நின்று காப்பாற்ற போகிறது நீ தானே? சரி, அப்படி காப்பாற்ற போகிறதே நீ தான் அப்படின்னா அதுக்கான ஏதோ ஒரு எக்ஸாம்பிளை உன்னோட வாழ்க்கையில நீ காமிச்சிருந்துருக்கணுமே. சாணி அள்ளி போடுறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன் கேட்டவன் தானே நீ? உன் பையன் அப்போ உன் பையனை ஸ்கூலை விட்டு நிப்பாட்டி இருந்திருக்கணும், அதை நீ செய்யலை. பால் கறக்கறக்கு படிப்பு எதுக்குடா அப்படின்னு கேட்டவன் தானே நீ? ஏன்னா ஒம்பது லட்சம் கோடி டர்ன் ஓவர் ஆகிற பிஸ்னஸ் அது. அந்த பிஸ்னஸை என் பசங்களுக்கு நான் வச்சு கொடுக்க மாட்டேன், என் பசங்களை படித்து வேலைக்கு தான் அனுப்புவேன்ல உட்காந்துட்டு இருக்கிற. சரி, அதை விட்டுறலாம்.
தொழிற்சாலையில சம்பளம் தான் கிடைக்கும், சோறு யாரு சம்சாரி தானே போடணும் அப்படின்னு சொன்ன நீ. சரி, அப்ப நீ வெறும் சோறை மட்டும் தின் தின்னுட்டு இருக்க வேண்டியதானே, உனக்கு எதுக்கு காரு? நீ சொகுசா போறதுக்கு காரு தொழிற்சாலை கொடுக்கணும், நீ போட்டிருக்கிற பேண்ட்டு சொக்கா எல்லாம் தொழிற்சாலையில இருந்து வரணும். டிவி பொட்டி டிவி பொட்டி அப்படி பெருசா ஹாலில் மாட்டி வச்சிருக்கிறல்ல, அது உனக்கு தொழிற்சாலையிலிருந்து வரணும். ஃப்ரிட்ஜு, ஏசி, அட கேரவன் பஸ்ஸு, நீ கூட குடும்பத்தோட மரங்களின் மாநாடுக்கு வந்தியே, இயற்கையை காப்போம் இயற்கையோடு வாழுவோம் அப்படின்னு கேரவனுக்குள்ள பேசியே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தல்ல தம்பி, இது எல்லாமே தொழிற்சாலையிலேருந்து தானே வருது. நீ பேசுகிற அந்த மைக் இது இல்லை ஒலி வாங்கி, அப்புறம் அந்த ஸ்பீக்கரு ஒலி பெருக்கி, ஆட நீ பேசின ஆடியோ கூட கட் பண்ணி விட்டுச்சே அந்த ஒலி வாங்கி ஒலி பெ ஒலி பெருக்கி, அதைத்தான் சொல்கிறேன். அப்புறம் நீ ஆடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கல்ல அந்த ஃபோனு, சாரி அது என்ன கைபேசி, அது எல்லாமே இந்த தொழிற்சாலையிலேருந்து தான் வரும்பா. தொழிற்சாலையிலேருந்து வர எல்லா பொருளையும் நல்லா கொடுக்குற காசை வச்சு வாங்கி வச்சுட்டு அப்படியே நல்லா புஜுட்டிக்கான சோஃபால சாஞ்சு உட்காந்துக்கிட்டு ஒய்யாரமா சோறு சம்சாரி தான் தரணும். ஏண்டா எந்த சம்சாரிக்கிட்ட இருந்த நீ அரிசியை வாங்கி சோறாக்கி தின்ன? சரி, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மூஞ்சி அப்படியே சோகமாக வச்சுக்கிட்டு கையை கட்டிட்டு அப்படியே சைடு போஸில் உட்காந்துட்டு, உறவுகளே பையனோட ஸ்கூல் ஃபீஸு, பையனுக்கு காது குத்து, அ ஃபார்ச்சூன் கார் வாங்கணும் அப்படின்னு நிதியாக கேட்டுட்டு இருக்கிறல்ல. சேச்சா அப்படி கேட்க மாட்டேல்ல, அது கேட்குறது வித்தியாசமாக தான் கேட்பேன். ஆ, நவம்பர் மாதம் மாவீரர் தினம் கொண்டாட போகிறோம். அதை நாம் கொண்டாடுவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய். கயல்விழி அது ஓகேவா? ஓ, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுமா? அப்போ அறுபது லட்சம் ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. அன்பு உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் பணம் காக்கும் மானம் தாக்கும் இனம். இனமானம் காக்க பணமானத்தை கொடுங்கள். தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட பிளாஸ்டிக் இருக்கைகள் வாங்கி போட வேண்டும், அதுக்கு பணம் வேணும். தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட அந்த கட்டைகளை வைத்து மேடை அமைக்க வேண்டும், அதற்கும் பணம் தேவை. ஒரு ஆள்கிட்டையும் அரிசி வேணும்னு கேட்டதே இல்லையாடா. அப்போ உனக்கு சோத்துக்கு மேல பணம் வர்றதுனால ஆடம்பரமா சுத்திக்கிட்டு இருக்கிற. ஆனா சம்பளம் வாங்கினவனுக்கு மட்டும் சம்சாரி தான் சோறு தரணும். ஆனா அவன் வாங்கின சம்பளத்துல இருந்து கரெக்டா மாசம் மாசம் காசை மட்டும் வாங்கிக்குவ. அப்படி பிச்சை எடுத்து திங்கிற நாயி நீ எங்களுக்கு கருப்பண்ணசாமி. டேய், இந்த வாரம் நீயும் உன்ற பொண்டாட்டியும் தின்னீங்கள கறி கறி, அந்த கறியை வாங்கி அப்படியே கட்டிச்சு தின்னீங்கல்ல, அது கூட உன் தம்பிக்கு கொடுத்த பிச்சை தான். அந்த that means காசு தான். இப்படி அடுத்த வேளை சோத்துக்கே தம்பிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நீயே தம்பிகளுக்கு நீ கருப்பண்ண சாமியா? ஆனா ஒண்ணு, நீ பேசுற இந்த டைலாகுக்கெல்லாம் முன்னாடி உட்காந்து கை தட்டினானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களை நினைச்சாதான் சங்கடப்படுறதா சந்தோஷப்படுறதான்னு தெரிய மாட்டேங்குது. அந்த டயலாகுக்கு ஆடியோவே ஆஃப் ஆகி அலறிக்கிட்டு ஓடிடுச்சு. ஆனால் இவனுங்க டே டே நம்ம அண்ணன் காப்பாற்று வேண்டாம் காப்பாற்று வேண்டாம் போடுற காசை அந்த உண்டியல்ல போடுற காசை உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த பெருசு அன்னைக்கு உட்காந்து பணத்தை எண்ணிட்டு இருந்தது ஞாபகம் இருக்கா? அதுதாங்க நம்ம கோயம்புத்தூர் மாநாட்டில் கோடிசிய கிரவுண்டில் குடத்தை வச்சுட்டு குடத்தை வச்சு கும்மியடி அப்படின்னு அப்படியே கேட்டு வந்தாங்கல்ல. அப்போ ஒரு பெரியவர் உட்காந்து பத்து ஐநூறுரூவா நோட்டை அப்படியே கத்தா எடுத்து டாட்டாக்கு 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 டாட்டாக்குன்னு எண்ணி அவர் குடத்துக்குள்ளே போடுற வரைக்கும் ஒன்றரை ஆளையே வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தல்ல. அவர் கொடுத்த ஐயாயிரம் ரூபாயில இருந்து தான் போன வாரம் நீ உன்ற பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுத்தல்ல ப்ளவுஸு பிட்டு. உன் பொண்டாட்டிக்கு ப்ளவுஸ் வாங்கி கொடுக்கறதுக்கே உனக்கு அந்த பெரியவர் தான் பிச்சையை போட்டிருக்கிறாரு. ஆனால் என்ன சொல்கிற, நான் தான் கருப்பண்ணசாமி, நான் தான் பிரபாகரமாக. அதுக்குள்ள ஆடியோ கட்டாயி போச்சு. என்னை விட்டா என்ன சொல்ல வந்த? அந்த டைலாகு யாருக்குமே கேட்கலையே. அந்த ஒலி வாங்கி வாங்கலை, அந்த ஒலி பெருக்கி பெருக்கலை. என்னடா சொல்ல வர, என்னதான் சொல்லி இருந்திருப்பேன்னு தெரியலையே எனக்கு. ஒரு நாள் இந்த நாய் ரோட்ல படுத்துட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த ஓரமாக நடந்து போயிட்டு இருந்த ஒருத்தரை அவரை பார்த்து வள்ளு வள்ளு வள்ளுன்னு கத்திட்டு அடுத்த நாள் ஸ்டேஜில் வந்து மைக்கை பிடிச்சி நின்றுட்டு இந்த ஊரையே நான் தாண்டா காப்பாத்துறேன்னு சொன்ன மாதிரி இருக்குது இவன் பேசுறது. நான் தாண்டா கருப்பண்ண நாயிச்சான் கருப்பண்ணஞ்சாமி, உங்களையெல்லாம் வள்ளு வள்ளுன்னு கத்தி காப்பாத்துறது நான் தான், இந்த பிரபாகரனின் பிள்ளை. ஆடியோ கட்டாயி போச்சு. அங்கே என்ன பேசினான்னு தாங்க தெரியல. ஆனால் ஒன்றுங்க, அந்த ஆடியோவுக்கே இவன் பேசினது பிடிக்கல, அந்த ஆடியன்ஸுக்கு அது புரியலை. ஆனால் ஆடியன்ஸு பிடிச்ச மாதிரியே கையை தட்டிட்டு இருந்திருக்காங்க. இதில் என்ன காமெடினா, ஏதோ அணிலை பற்றி பேசியிருக்கிறாராம். அந்த அணில்களுக்கே மரத்தை காப்பாற்றி கொடுக்கறது இந்த இம்புருதானாமா. எல்லாரும் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க, நீ உக்காந்து தின்ற, நீ எதுக்குடா பேசுற? திருச்சிமான் அவர்களே, திருச்சிமான் அவர்களே, என்னைக்காவது ஒரு தடவை நீ சொல்றத நீயே ஃபாலோ பண்ணிப்பாரு. நேத்து பேசுறத இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசுற திருச்சிமான் அவர்களே, தான் மற்றவங்களுக்கு சொன்னதை தான் வாழ்க்கையிலேயே ஃபாலோ பண்ணாத ஒருத்தனை எப்படி நம்மளையெல்லாம் காப்பாத்துவான்னு நம்புறோம்? நமக்கு கருப்பண்ணசாமி, எல்லைச்சாமி, பிரபாகர மகன். ஆடியோ கட் ஆயிடுச்சு. இப்படி ஆடியோ கட் ஆகிறதுக்கு பதிலாக வீடியோ கட்டானா பரவாயில்ல. அட நான் சொன்ன வீடியோ இலங்கைக்கு போன வீடியோவை பற்றி பேசிட்டு இருக்கிறேனுங்க. ஆ சரி விடுங்க, திருச்சி மாணவர்கள் ஏதோ ஒன்று பேசிட்டு போட்டோம். ஏன்னா அவர் பொழப்பே போய் பேசுறது தான். அவர் போய் பேசுகிறப்ப உண்மை என்னன்னு நம்ம கவுண்டர் பண்ணி பேசாமல் இருந்துட முடியுமா? பேசணும், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.